என் அன்பார்ந்தவர்களே, எந்த குழந்தைகளாலும் சாதிக்க முடியும். ஆனால் குழந்தைகள் வளர்க்கும் விதம் ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த வளர்ப்பு என்ற வார்த்தை எழுதிக்கோங்க, அப்ரிங்கிங். இந்த வளர்ப்பை பொறுத்து தான் படிப்பு, அதை பொறுத்து தான் உழைப்பு. குழந்தைகளை எப்படி வளர்க்கணுன்றது முக்கியம். இந்த குழந்தைகளுக்கும் பெற்றோர்களுக்கும் இடையிலே இருக்கக்கூடிய அந்த உணர்வு பூர்வமான கனெக்ஷன் ரொம்ப ரொம்ப முக்கியங்க. அந்த குவாலிட்டி ஆஃப் ரிலேஷன்ஷிப் ரொம்ப ரொம்ப முக்கியம். இதில் ரெண்டு விஷயங்களை நம்ம மனசில் வச்சுக்கணும். இது நம்ம தினம் செய்யறது தான். அதாவது கரெக்டிங்னு சொல்லுவாங்க, தப்பு செய்யும்போது கரெக்ட் பண்ணுறது. இரண்டாவது பிரேசிங், புகழ்தல். இதில் ஒரு சின்ன ரூலை ஃபாலோ பண்ணுங்க. எதையுமே கரெக்ட் பண்ணிட்டு இருக்காதீங்க, எல்லாத்தையுமே கரெக்ட் பண்ணிட்டு இருக்கு, செய்யறது எல்லாமே கரெக்ட் பண்ணாதீங்க. எதை கரெக்ட் பண்ணணுமோ அதை கரெக்ட் பண்ணுங்க. சில விஷயங்கள் இருக்கலாம், விட்டுருங்க. மேஜர் திங்ஸை கரெக்ட் பண்ணுங்க. இப்படி உட்காராத, அப்படி உட்காராத, அதை செய்யாத, இதை செய்யாத, அப்படி பேசாத, இப்படி பேசாத. Don't be a critic always. அப்போ எதை நம்ம ஓவர் யூஸ் பண்றோமோ அது பலன் இல்லாமல் போயிடும். ஒரு கொட்டேஷன் பார்த்தேன், choose your battles wisely because if you fight them all you will be too tired to win really important ones. போரை பொறுத்தவரையில், ஒரு பேட்டில் பொறுத்தவரையில் எல்லா போர்லையும் போய் கலந்து எடுக்கணும், வின் பண்ணணும்னு நினைக்காதீங்க. சூஸ் பண்ணுங்க எதை வின் பண்ணணும்னுட்டு. இந்த ஸ்போர்ட்ஸ் பீப்புளெலாம் பார்த்தீங்களா, டென்னிஸ் விளையாடுறாங்க, இல்லை ஒரு பேட்மிண்டன் விளையாடுறாங்க, செஸ் விளையாடுறாங்கன்னா உலகத்தில் பல டோர்னமெண்ட் நடந்துக்கிட்டே இருக்கும். எல்லாத்துலேயுமே அவங்க கலந்துக்க மாட்டாங்க. ஃப்ரெஞ்ச் ஓப்பன் அது மாத்திரம் விளையாடுவாங்க, விம்பிள்டன் மாத்திரம் சூஸ் பண்ணிப்பாங்க, இல்லை அமெரிக்கன் ஓப்பன் மாத்திரம் சூஸ் பண்ணிப்பாங்க. அந்த அதில் ஃபுல்லாக கான்சன்ட்ரேட் பண்ணுவாங்க, ப்ரையாரிட்டின்னு சொல்லுவாங்க. அதே போன்று குழந்தைகளை கரெக்ட் பண்ணும்பொழுது மேஜர் திங்ஸை கரெக்ட் பண்ணுங்க. அதே போன்று ப்ரைஸ் பண்ணும்போது எல்லாத்துக்குமே ப்ரைஸ் பண்ணிட்டு இருக்காதீங்க. அதிகமாக ப்ரைஸ் பண்ண ப்ரைஸ் பண்ண அதனுடைய எஃபெக்ட் போயிடும். எந்த இடத்துல ப்ரைஸ் பண்ணணுமோ அது ப்ரைஸ் பண்ணுங்க. ஆங்கிலத்தில் சைக்கோபேண்ட்னு ஒரு வார்த்தை உண்டு. எதுக்கு பார்த்தாலும் ப்ரைஸ் பண்ணிகிட்டே இருப்பாங்க. அந்த குழந்தைங்களுக்கு அதனுடைய எஃபெக்டே இல்லாமல் போயிடும். எப்போ பாரு குரோசின் சாப்பிட்டுட்டே இருக்காரு, இல்லை எப்போ பாரு பேராசிட்டமால் சாப்பிட்டுட்டே இருக்காருன்னா அதனுடைய எஃபெக்ட் இருக்காது உடம்புல. அதே போன்று தான் இந்த ப்ரைஸு, அதே போன்று தான் இந்த கரெக்ஷன் கூட. ஸோ இந்த சின்ன தத்துவத்தை புரிந்து கொள்ளுங்கள், எந்த குழந்தைகளாலையும் சாதிக்க முடியும்.